ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பன்னீர் டிக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நீங்கள் வெஜ் பிரியர்களாக இருந்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு டிஷ் தான் இருக்கும். ஸோ அதுக்காக நான்வெஜ் பிரியர்களுக்குலாம் அது பிடிக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ் தான் இது. ஸோ பன்னீர் டிக்கா தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பன்னீர் எடுத்துகிட்டு நம்ம வந்து க்யூப் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும் ஃபஸ்ட் ஸ்டெப்பு. ஸோ அதுக்கப்புறம் மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு வந்து தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட இல்லை ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அளவு பொறுத்து நம்ம வந்து கூடவோ குறைச்சிக்கவோ பண்ணிக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தனியாத்தூள், கரம் மசாலா, பெப்பர் தூள், அதுக்கப்புறம் சால்ட்டு, ஸோ சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிற ஒரு டேஸ்ட்டுக்கு அது இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ வேணும்னா லைட்டாக ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப மசாலா வந்து தண்ணி ஆயிடக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ஸோ அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பன்னீர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பன்னீரில் வந்து அந்த மசாலா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தவா வச்சுட்டு அதில் அந்த பன்னீர் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ ஒன்று ஒன்றா தவாவில் இந்த மாதிரி எடுத்து அடுக்கி வச்சிடலாம். ஸோ இதை வச்சுட்டு அந்த மசாலா அந்த பிளேட்லேயே இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஒரே ஒரு ஆனியன் மட்டும் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி அந்த அது கூடயே அந்த பன்னீர் கூடயே வந்து நான் போட்டுடுறேன். ஸோ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி ஆனியன் ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அது ஃப்ரை ஆச்சுன்னா. ஸோ ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு ஸ்பூனில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். ஸோ இது மாதிரி ஒரு சைடு வந்து வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து திருப்பி விடுங்க. ஸோ திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம வந்து எல்லா பக்கமும் ஃப்ரை ஆகுற மாதிரி நம்ம வந்து பார்த்து எடுக்கணும். ஸோ ரொம்ப தீய வச்சிடாதீங்க, ரொம்ப தீஞ்சிருச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ இப்போ எல்லாமே திருப்பி விட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்தது வந்து வேகிறதுக்காக. ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த ரெண்டு சைடும் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து பிளேட்டிங்க்கு மாற்றிடலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே வந்து பன்னீர் டிக்கா வந்து சூப்பராக செஞ்சுட்டோம். அது பன்னீர் டிக்கான்னு சொல்லலாம், தந்தூரின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லெமன்லாம் ஆட் பண்ணிக்கிறதுனால லைட்டாக ஒரு புளிப்பு, அதுக்கப்புறம் நல்லா காரமாக செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் பன்னீரும். ஸோ சாப்பிட்லாம், நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். So thank you for வாட்சிங். Stay healthy and stay happy. Bye.